பட்டியல் சமுதாய மக்களோ வன்னியர் சமுதாய மக்களோ முதலமைச்சர் நாற்காலியில் அமர முடியாதா? ஏன் முடியாது என்ற கேள்வி எழுப்பி எதனால் முடியாமல் போனது என்பதற்கு பதிலளித்திருக்கின்றார் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள். தமிழ்நாட்டில் தமிழர் மீட்சிக்கான மிகப்பெரிய புரட்சி விதையை பசுமை நாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விதைத்த பின்பாக அது ஒரு பெரும் பேசுபொருளை தமிழக அரசியலில் ஏற்படுத்தியிருக்கின்றது. பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி முதலமைச்சர் ஆக்குவோம் என்று இதுவரை தமிழ்நாட்டு அரசியலில் எவரும் சொல்லாததை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தார். வெறும் பேச்சுக்கு அல்ல, வெறும் பேச்சுக்காக அல்ல, ஏற்கனவே நாங்கள் செய்தி காட்டியவர்கள் என்பதையும் சொல்லியிருக்கின்றார். அதை குறித்து விரிவாக இந்த காணொலியில பார்க்கலாம். சில நாட்களுக்கு முன்பாக தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு மேடையில பேசுறப்ப பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், தலித் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு பேசியிருந்தார். நானும் ஏதோ ஒரு ஆதங்கத்துல தான் பேசியிருப்பாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த காணொலியில பார்க்கிறப்பதான் எனக்கே விந்தையா இருந்துச்சு. அந்த சமுதாய மக்களை வைத்து அரசியல் நடத்தி பதவிகளில் அனுபவிக்கக்கூடிய அவர் அதை ஆதங்கமாலாம் பேச முடியல, பேசல. அவர் தீர்க்கமாகவே சொல்றாரு, தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில அமர முடியாது. எப்படியெல்லாம் அவர்களை இந்த சமுதாய மக்களை ஏமாத்துறாரு அப்படி என்கின்ற ஆதங்கம் எனக்குள்ளதான் ஏற்பட்டுச்சு. அவர் என்ன பேசுறாருன்னா, என்ன பொருள்படக்கூடிய பேசுறாருன்னா, இந்தியாவிலேயே தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எந்த ஒரு மாநிலத்திலும் முதலமைச்சர் ஆக முடியாது, அதற்கு மத்திய அரசு காரணம். என்னங்க ஐயா இது? இந்தியாவில பல மாநிலங்கள்ல தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாங்க. ஒரு பெண், தலித் சமுதாயத்தை சேர்ந்த பெண்மணி மாயாவதி அவர்கள் முதலமைச்சர் ஆகலையா? பக்கத்து மாநிலத்திலான ஆந்திராவில தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் முதலமைச்சர் ஆகியிருக்கிறாங்க. பீகார்ல தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் முதலமைச்சர் ஆகியிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் முடியாமல் போனதுன்னா அதற்கு திராவிட இயக்கங்களின் சூழ்ச்சிதான் காரணம் என்பதை பேச துணிவில்லாம அதிலையும் திமுகவிற்கு ஆதரவாக பேசிட்டு வர, எந்த திமுக தலித் சமுதாயத்தினுடைய அரசியல் எழுச்சியை அழித்ததோ அந்த திமுகவிற்கு ஆதரவாகத்தான் திருமாவளவன் அங்க பேசியிருந்தார். நீங்க அதை ஒரு உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. அவர் ஆதங்கப்பட்டு பேசல, இப்படியான ஒரு புரட்சி ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, ஏன் தமிழ்நாட்டினுடைய ஆதிக்குடிகள் இந்த மண்ணை ஆளக்கூடாது என்கின்ற கேள்வி தமிழ்நாட்டில் எழுப்பப்பட்டிருக்கு. அதை பாட்டாளி மக்கள் கட்சி ஆழமாக விதைத்திருக்கிறது. அதை உடைத்தெறிய வேண்டும் என்பதற்காக திமுகவுடைய அஜெண்டாவாக அதுல திமுகவுக்கு மெல்ல சாரலம் வீசுறாரு. திமுக அரசு என்பது உறுதியான அரசு கிடையாது, நீடிக்கக்கூடிய அரசு கிடையாது. ஆனால் மாநில அரசு உறுதியான அரசு. திமுக நமக்கான கோரிக்கை நிறைவேற்றது அப்படின்னு பேசுறார். என்ன கோரிக்கை நிறைவேற்றுச்சு? வேங்க வயல்ல குற்றவாளிகளை கைது பண்ணிட்டாங்களா? ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நடந்துச்சு, அது எவ்வளவு பெரிய அநியாயம். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு எத்தனை பேர் இறந்தாங்க? அதுல அத்தனை பேரும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இல்லையா? அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை என்னவாறு பேசுறாங்கன்னு கடந்த காலத்துல நம்ம பார்க்கலையா? இது திமுக அரசுல தான் மிகப்பெரிய கொடுமை நடந்துச்சு. அம்மையார் ஜெயலலிதா கூட ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை சபாநாயகராக கூட அழகு பார்த்தாங்க, ஆக்கி அழகு பார்த்தாங்க. ஆனால் திமுக அப்படியான வரலாறு எங்கேயும் கிடையாது, எங்கேயும் கிடையாது. கொடுத்து நம்ம நீண்ட நெடுசா பேசலாம். ஆனால் திருமாவளவன் அவர்கள் ஆதங்கப்பட்டு பேசுறார் என்பதற்கான பதில் இல்ல, அவர் ஆதங்கப்பட்டு பேசல. பாமக மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. வன்னியர் இடஒதுக்கீடு குறித்தான போராட்டத்தின் வடிவமைப்பின் போது கூட பாமக எப்ப இப்ப இல்ல, 1980ல இருந்து பட்டியல் சமுதாயத்திற்கான அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டிய அவசியத்தை குறித்து பேசி வந்தாங்க. 35 ஆண்டுகளுக்கு முன்பாக 1984ஆம் ஆண்டிலேயே கடல் பத்திரிகையில ஐயா ஆதி திராவிடர்களும் வன்னியர்களும் மோதிக்கொள்வதால் பிற சாதியினர், ஆதிக்க சாதியினர், சிறுபான்மை சாதியினர் தமிழ்நாட்டை சுரண்டி தின்கிறாங்க, அதிகாரத்தில் அமர வேண்டியது வன்னியரும் ஆதி தமிழ் குடிகளும் தானே ஐயா அன்னைக்கே பேசியிருந்தாரு. அதோட தொடர்ச்சியா இப்ப அது எங்க பூதாகரமா ஆச்சு அப்படின்னா, ஒரு டேட்டா ஒண்ணு கொடுத்திருந்தாங்க, ஒரு பொய்யான டேட்டா. முதலமைச்சர் எங்கள்கிட்ட தரவுகளே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு ஒரு தரவுகள்னு ஒண்ணு வெளியிட்டார். 10.5 விழுக்காட்டு கொடுங்கன்னா 20 விழுக்காட்டு கொடுத்தாரு. அதுவும் 10 வருஷத்துக்கு கொடுங்கன்னா மொத்தமா 10 வருஷத்துக்கு கொடுங்கன்னா இதுல 3 வருஷத்துக்கு கொடுப்போம், அதுல 10 வருஷத்துக்கு கொடுப்போம், இதுல 1.5 வருஷத்துக்கு கொடுப்போம், அப்பதான் நீ முன்ன முட்டாளாக்க முடியும். சரிங்க, குரூப் 1 குரூப் 2 அதுக்கெல்லாம் நீங்க தகுதியே இல்லை அப்படி என்பது போல குரூப் 1 குரூப் 2 எல்லாம் காட்டல. குரூப் 4 கேட்டகரி அந்த மாதிரியான கேட்டகரி எப்பயுமே கலைஞர் சொல்லுவார் இல்லையா, என் டிரைவரையே வன்னியரா தான் வச்சிருக்கிறேன்னு, அந்த மாதிரியான கேட்டகரியில தான் இவர் கொண்டு வந்தார். அந்த பேச்சின் போது, அந்த பேட்டியின் போது திமுக வன்னியர்களை மட்டும் அழித்தொழிக்கல, வன்னியருடைய உரிமை மட்டும் பறிக்கல, பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் வெறும் 3 அமைச்சர் பதவி தான் கொடுத்திருக்கு. பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு குறைந்தபட்சம் 7 அமைச்சர் பதவி கொடுக்கணும். அதுவும் அவர்களை 32, 33, 34 என்று வரிசைப்படுத்திருக்கு. ஒரு அமைச்சர்கள் 34 பேர் இருக்கிறாங்கன்னா அதுல முதலமைச்சர் முதன்மையாகவும் அடுத்து துரைமுருகன் அப்படி இப்படின்னு ஏதாவது வரிசை வரும். அதுல புரோட்டோகால் படி பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த மதிவாணனும் கயல்விழியும் சி.வே. கணேசன் அவர்களும் 31, 33, 34 இடத்துல இருக்கிறாங்க முறையாக. என் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு முக்கிய இலாக்காக்கள் கூட கொடுக்கல திமுக என்கின்ற ஆதங்கத்தை திருமாவளவன் பேச வேண்டியதை அன்னைக்கு பாமகவின் குரலாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருந்தார். அதன் பின்பாகத்தான் மிகப்பெரிய எழுச்சி பட்டியல் சமுதாயத்திற்குள்ளாகவே இருந்துச்சு. சமூக வலைதளங்கள்ல பாமக சொல்றது சரிதான, பட்டியல் சமுதாயத்திற்கான அதிகாரத்தை எங்க பகிர்ந்தளித்திருக்கு திமுக என்கின்ற கேள்வியை சமூக வலைதளங்கள்ல பட்டியல் சமுதாயத்து சகோதரர்கள் எழுப்பிய பின்பாக திமுகவிற்கு ஒரு அழுத்தம் ஏற்படுது. அந்த அழுத்தத்தை திருமாவளவன் மூலியமாக சரி கட்டுறாங்க. அதுதான் நடந்திருக்கு. திருமாவளவன் அவர்கள் அந்த கூட்டத்துல என்ன பேசியிருக்கிறோம்? ஏன் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் முதலமைச்சர் ஆக்க முடியல? இத்தனை ஆண்டு காலமாக திமுக ஏன் அதை செய்யல? ஏன் இப்ப கூட துணை முதலமைச்சராக அவருடைய பையனை வர வைக்க போறாங்கன்னு சொல்லப்படுது. அத்தோடு சேர்த்து ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை, வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவரை கேட்க முடியுமா? துரைமுருகன் கேட்டு கேட்டு பார்த்துட்டாரு, அவருக்கே கொடுக்க மாட்டேன்றாங்க. யாரு? 80 வயசுலையும் இந்த கட்சிக்காக பாடுபட்ட 60 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்துல ஒரு தனி அனுபவம் பெற்ற துரைமுருகனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் உதயநிதிக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிடுது. சரி, உதயநிதியோட சேர்த்து வன்னியர்களுக்கு தான் கொடுக்கல, ஒரு பட்டியல் சமுதாயத்திற்காக கொடுக்கணும் இல்ல, அதை திருமாவளவன் கேட்டுக்கணுமா இல்லையா? நீங்க முதலமைச்சர் நாற்காலியை கூட விடுங்க, திமுகவை சேர்ந்த ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவருக்காக ஒரு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு திருமாவளவன் அழுத்தம் கொடுத்துக்கணுமா இல்லையா? திருமாவளவன் எப்படி பேசியிருக்கணும்? 60 ஆண்டு காலமாக திராவிட இயக்கங்களின் ஆட்சியில சமூக நீதி சமூக நீதியின் வாய்க்கிலேயே பேசக்கூடிய திமுகவுடைய ஆட்சியில ஒரு தலித் சமுதாயத்திற்கு கூட முக்கிய இலாக்காக்கள் கொடுக்கப்படல. ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி கட்சி தொடங்கிய 7 ஆண்டுகள்ல முதல் முதல்ல கிடைச்ச மத்திய அமைச்சர் பதவியை தலித் சமுதாயத்திற்கு கொடுத்துச்சு. ஆனால் 1949ஆம் ஆண்டு தொடங்கிய திமுக 1999ல தான் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்க்குது. அதுவும் பாமக ஏற்படுத்திய அழுத்தத்தினால. எப்படியெல்லாம் திமுக நம்மளை வஞ்சிக்குது, ஏன் திமுக தலித் விரோதமாக நடந்துக்குது, ஏன் திமுக மற்ற மாநிலங்கள்ல தலித் சமுதாயத்தை சேர்ந்த முதல்வராகின்ற போது தமிழ்நாட்டில் ஏன் முடியல என்றுதானே திருமாவளவன் பேசியிருக்கணும். ஆனால் ஒரு புரட்சி வெடிக்கின்ற போது, ஒரு கிளர்ச்சி எழுகின்ற போது, தலித் சமுதாயத்திற்கான ஒரு எழுச்சி எழுகின்ற போது, அதை பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்படுத்துகின்ற போது அதை தணிக்கின்ற வேலையை திருமாவளவன் கனகச்சிதமாக செய்கிறார், கனகச்சிதமாக செய்கிறார். நீங்க உன்னிப்பா கவனிச்சு பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் தவிர்த்து வேற யாரும் பேசல. ஆனால் என்ன சொல்லுவீங்க? பாமகவை பட்டியல் சமுதாயத்திற்கு எதிரானவர்கள் மாதிரி பிம்பத்தை ஏற்படுத்தும். இன்னொன்னு உன்னிப்பா கவனிச்சு பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் எப்படி அரசியல் படுத்திருக்கிறார் என்பது இதன் வாயிலாக தெரியும். பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தமக்கு ஆதரவு அளிக்கின்ற போது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெருவாரியாக ஆதரவு அளிக்கின்ற போது, பாமக ஆட்சியில் அமர்கின்ற போது பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோம்னு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவித்த பின்பாக ஒட்டுமொத்த பாட்டாளியும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறானே. இதுதான் ஐயா அவர்கள் பாட்டாளிகளை அரசியல் படுத்திய பக்குவம். சமூக நீதியை கடைநிலை தொண்டன் வரைக்கும் மருத்துவர் ஐயா அவர்கள் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார். ஆனால் திமுக இருப்பான், திமுக கொள்ளடிக்கிறது என்கின்ற கோட்பாடை கடகச்சிதமா கத்து வச்சிருக்கிறான். ஆனால் இப்பேற்பட்ட பாட்டாளி தொண்டர்களைத்தான் இவர்கள் சாதியவாதிகள்னு இங்க பிம்பப்படுத்துறாங்க. இப்பேற்பட்ட பாட்டாளி தொண்டர்களை தான் இவர்கள் சாதியவாதிகளை பிம்பப்படுத்துறாங்க. நான் கூட விசி கவர்னர்கிட்ட கேட்டேன், ஒரு சில விசி கவர்னர்கிட்ட கேட்டேன், என்னங்க வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக திருமாவளவன் அவர்கள் பேசுறாரு, அவங்களுடைய வன்னியருடைய வாக்குகளை வாங்கி தானே எம்பியா போறாரு. அடுத்தபடியாகவும் நீங்க இப்ப எந்த கூட்டத்துல பேசுறாரு? தென் மாவட்டங்களை சேர்ந்த சிறு குறு அமைப்புகள் அத்தனையும் சேர்ந்து வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக ஒரு கூட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை நடத்தும் போது அந்த ஆர்ப்பாட்டத்துல மேடை ஏறி பேசுறாரு. அந்த மேடையிலே அவர் ஏறக்கூடாதுன்னு சாதிய வன்மத்தோடு நடந்ததெல்லாம் வேற கதை. அதுக்கு வன்னியர்கள் தான் வருத்தப்பட்டாங்க. அந்த கூட்டத்துல வன்னியர்களுக்கு எதிராக பேசினாங்கன்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல, வன்னியர்களுக்கு எதிராக பேசி பேசி பேசியே பழக்கி பழக்கியே அவர் இந்த கட்சியை வளர்த்துட்டாரு. அவர் அரசியல் ஆதாயத்திற்காக வன்னியர்களுக்கு எதிராக கொம்பு சீவி அதை கன்சாலிடேட் பண்ணி பதவியை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற திட்டத்திற்கு வந்துட்டாருன்னு அரசியல் அறிந்த விசிகாவினரே சொல்றாங்க. வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக எதிராக பேச வேண்டிய அவசியம் திருமாவளவன் அவர்களுக்கு எங்க வந்துச்சு? அந்த தென் மாவட்டங்களை சேர்ந்த இடத்துல போய் அவர் போட்டியிடலையே. வன்னியர்கள் பெருவாரியாக இருக்கக்கூடிய சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில தானே போட்டியிடுறாரு. அதுலயே கூட வன்னியர் வாக்குகள் நமக்கு விழாம போய்விடும் என்கின்ற அச்சம் கூட இல்லை. வன்னியர்களுக்கு எதிராக பேசினார். பாத்துக்கங்க, அவர் எப்படி அரசியல் படுத்துறார். வன்னியர்களுக்கு எதிராக பேசி, வன்னியர்களுக்கு எதிராக கொம்பு சீவி, வன்னியர்களுக்கு எதிராக பகைமையை வளர்த்து விட்டு கட்சி வளர்க்க வேண்டும் என்று திருமாவளவன் ஒரு பக்கம் இயக்கம் நடத்துறாரு. பட்டியல் சமுதாய மக்கள் கடைநிலையில இருக்கிறாங்க, அவர்களுக்கும் அதிகார பகிர்வு தேவை, அவர்களையும் மேம்படுத்த வேண்டும், அவர்களுக்கும் கல்வி வேலைவாய்ப்பில் உரிமை பெற்று தர வேண்டும் என்று பாட்டாளிகளை அரசியல்படுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியை நல்வழிப்படுத்திக்கிட்டு இருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். இந்த இரண்டு பேருக்குமான வேறுபாடுகளை இதை விட தெள்ள தெளிவாக எப்படி சொல்லிட முடியும்? இதை விட தெள்ள தெளிவாக நீங்க இன்னைக்கு பாருங்க சமூக வலைதளங்கள்ல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த முதலமைச்சர் ஆக்கோடு பசுமைநாயகர் சொன்ன அந்த காணொலிக்கு எத்தனை பாட்டாளிகள் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க, எத்தனை பாட்டாளிகள் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பண்பட்ட அரசியலை விசிகா வளர்த்தெடுக்காமல் போனதன் காரணமாகத்தான் இன்னைக்கு திமுகவுடைய கைகூலியாக மாறி போய் தமிழர் விரோத கட்சியான திமுகவோடு தமிழர்களுடைய எழுச்சியை உடைத்தெறிக்கின்ற வேலையை செய்யறாங்க. பெரும்பான்மை சமுதாயங்கள் இணைவிடக்கூடாது என்கின்ற திமுக செய்கின்ற அத்தனை சூழ்ச்சிக்கும் பலியாகி போகிறார் திருமாவளவன். அதுதான் நிதர்சனமான உண்மை. அதுதான் நிதர்சனமான உண்மை. அவருடைய பதவி ஆசைத்தான் கர்நாடகாலையும் போய் தமிழர்களுக்கு எதிராகவும் பேச வச்சது. இன்னைக்கு தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு திருமாவளவன் வரார். ஏன் முடியாது? வெறும் சொற்ப சொற்ப எண்ணிக்கையில் வாழக்கூடிய சமுதாயங்கள் இங்கு முதலமைச்சராக அமர்கின்ற போது தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை சமுதாயங்கள் ஒன்றான பறையரோ அல்லது தேவேந்திர குல வேளாளரோ அல்லது இதர பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரோ ஏன் முதலமைச்சர் நாற்காலியில் அமர முடியாது என்கின்ற கேள்வி எல்லாம் அவர் எழுப்பியிருக்கணும். ஆனால் அவர் கேட்கலையே. ஐயா அவர்கள் நீண்ட நெடிய அறிக்கை ஒன்றை தெளிவா தெள்ள தெளிவாக நேர்த்தி விட்டிருக்கிறார். ஏன் முடியாமல் போனது? இதற்கு எத்தனை ஆண்டு காலமாக அவர் போராடுகிறார்? 45 வருஷமா அதுக்காக தான் ஐயா போராடுறார். ஏன் 2016 சின்னையா அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்திய போதும் கூட துணை முதலமைச்சர் பதவியை ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் இன்னொரு துணை முதலமைச்சர் பதவியை தென் மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கும் கொடுப்போம் என்பதுதான் பாமகவுடைய நிலைப்பாடு. அப்படிப்பட்ட கட்சி பாமக. 2 முறை தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர் மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்த கட்சி. இன்றைக்கா நேற்றா எத்தனை தலித் சமுதாயத்தினுடைய சகோதரர்களோடு தலைவர்களோடு ஒரு அரசியல் எழுச்சிக்காக ஐயா பாடுபட்டார். அது எத்தனை இடர்பாடுகள் வந்திருக்கும், எத்தனை சூழ்ச்சி நடந்திருக்கும். இன்னைக்கும் பாமக வீழ்ந்துச்சு வீழ்ந்துச்சுன்னு வீழல, வீழ்த்தப்பட்டுச்சு. திராவிட இயக்கங்களின் சூழ்ச்சியால, இது மாதிரியான திமுகவுடைய கைகூலிகளால ஒரு தப்பான பரப்புரை, ஒரு எழுச்சி ஏற்படுகின்ற போது அதை நீர்த்து போக செய்கின்ற வேலையை செஞ்சு நீர்த்து போக செய்தாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் பாமக ஒருபோதும் சரி, ஒருபோதும் ஒரு இடத்துல வீழ்ந்து போனது கிடையாது. இன்றைய வரைக்கும் அவருடைய வாக்குகளை வளர்த்து கொண்டே தான் போறாங்க. அதற்கு காரணம் அவர்கள் உளமாற உண்மையோடு போராடுகின்ற காரணத்தினால்.
பட்டியல் சமுதாயத்து சகோதரர்கள் எந்த இடத்திலும் கவலைப்பட தேவையில்லை. திருமாவளவன் அவர்களே உங்களை கைவிட்டாலும் ஒருபோதும் சமூக நீதி போராளி, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களை கைவிட மாட்டார்.